இன்கா நாகரிகத்தின் எல்டோராடோ என்பது வெறும் ஒரு நகரம் அல்ல, அது செம்பொனின் மரபையும் ஆசையையும் பிரதிபலிக்கும் ஒரு சின்னம். தென் அமெரிக்காவின் காடுகளில் அமைந்துள்ளதாக நம்பப்படும் இந்த நகரம் தங்கத்தின் மேல் படிந்த கோபுரங்கள், தேவாலயங்கள் மற்றும் வீதிகள் கொண்டதாக கூறப்படுகிறது. ஸ்பானிய ஆய்வாளர்கள் பதினாறாம் நூற்றாண்டில் இந்த நகரத்தை தேடி பல மரண பயணங்களை மேற்கொண்டார்கள். பலர் காட்டிலும் நதிகளிலும் காணாமல் போனார்கள். இந்த நகரம் உண்மையில் இருந்ததா அல்லது மரபு மக்களின் கற்பனையில் உருவானதா என்பதற்கான பதில் இன்று வரைக்கும் கிடைக்கவில்லை. ஆனால் இன்கா நாகரீகம் தனது கட்டிடக்கலை, தங்க வேலைப்பாடுகள் மற்றும் உயர் நிலத்தில் உள்ள நகரங்களால் உலகை ஆச்சரியப்படுத்தியிருக்கிறார்கள். மாச்சு பிச்சு போன்ற இடங்கள் கண்டுபிடிக்கப்பட்ட பிறகும் எல்டோராடோ இன்னும் கண்டுபிடிக்கப்படவில்லை. இப்போது கூட பலரும் ஜிபிஎஸ், சேட்டிலைட் மற்றும் ஏஐ தொழில்நுட்பங்களை பயன்படுத்தி அந்த மர்ம நகரத்தை தேடிக்கொண்டிருக்கிறார்கள் என்பதும் குறிப்பிடத்தக்கது.